ஹாய், எல்லோரும் ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடினீங்க? எங்கள் ஊரில் கும்பகோணத்தில் ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷமாகவே இருக்கும். சப்பரம் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆற்றுக்கு போய் எல்லாம் தான் சாமி கும்பிடுவாங்க. ஸோ நான் இப்போ எங்கள் எங் சென்னையில் இருக்கனால அதெல்லாம் அவைலபிள் இல்லாதனால நாங்கள் வீட்டிலே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பசங்களாம் எழுந்திரிச்சதுக்கப்புறம் நல்லா குளிக்க வச்சு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு சமையல்லாம் முடிச்சாச்சு. ஸோ வந்து சாமி பிரசாதம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இன்னொன்று வந்து ஐம்பழங்கள் வைப்பாங்க. கொய்யாப்பழம், நாவல் பழம், விளாம்பழம், பேரிக்காய் அதெல்லாம் இருக்கும். ஆடிப்பெருக்குனாலே எனக்கு அந்த பழங்கள்லாம் சாப்பிட ரொம்ப ஆர்வமாயிருவேன். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் கயிறு கட்டுறது ரொம்ப பிடிக்கும். லேடிஸ்க்கெலாம் வந்து கழுத்தில் கட்டுவாங்க, ஜென்ஸுக்கெலாம் வந்து கையில் கட்டுவாங்க. அது ஆற்றுக்கெலாம் போனால் நான் எல்லோரும் நிறையா பேர் கட்டி விடுவாங்க, அது சூப்பராக இருக்கும் எல்லாம். அந்த பிரசாதம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுனா, பச்சரிசி வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு தண்ணியை பொட்டுக்கடலை எள் ரெண்டுத்தையும் நெய்யில் வந்து வறுத்து அதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை, தேங்காய் எல்லாம் கிண்டி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இது ஒரு மினி ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். பசங்களுக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டு நாங்களும் எல்லாம் சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி ஆடி பெருக்கு கொண்டாடினீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிடுங்க.